இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமை ஒரு சம்பவ நாள். பல சரித்திரங்கள், சம்பவங்கள், அரசியல் கைதுகள் ஆகியன வெள்ளிக்கிழமைகளில் இடம்பெறுவதை நாங்கள் சாதாரணமாக பார்த்திருக்கிறோம். இதற்கு அண்மை காலத்தில் எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற மூன்று கைதுகள், அந்த மூன்று கைதுகளும் விளக்கமறியலில் முடிந்திருக்கின்றன. நான்காவதாக ஒரு விளக்கமறியல் நீடிப்பு. இந்த நான்கு விடயங்களுமே பெரிய அளவில் மக்களால் எதிர்க்கப்பட்டதாகவோ இல்லாவிட்டால் சலனத்தை ஏற்படுத்தியதாகவோ தெரியவில்லை. ஆனால் ஒன்று, மக்கள் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், இல்லாவிட்டால் நீதி நின்று கொள்ளும் என்று சொல்லி சொல்வதைப் போல இந்த சம்பவங்கள் அமைந்திருப்பதாக கருதுகின்றார்கள். இந்த சம்பவங்கள் பற்றி விரிவான விடயங்களை இன்றைய செய்தி நேரலையில் கொண்டு வர இருந்தாலும் அதுக்கு முதல் சம்பவங்களை பற்றி சுருக்கமாக சில விடயங்களை சொல்லிவிட்டு போகிறேன். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்தவர். நீதிமன்ற பிடியாணை அவர் மீது இருந்தது. இன்று மேல் நீதிமன்றத்தில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டார். அதற்கு பிறகு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பிறகு நீதவான் நீதிமன்றத்தினால் அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்படுகிறது. இவர் சம்பந்தப்பட்டிருப்பது லஞ்ச வழக்கொன்று. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்ன தேரோ தன்னுடைய சக கட்சிக்காரர் ஒருவரை கடத்தி அவரை மிரட்டி நாடாளுமன்ற பதவிக்கான முயற்சிகளை மேற்கொண்டார் என்ற அடிப்படையில் இவரோடு சம்பந்தப்பட்ட இன்னொருவர் தேசபந்து தென்னக்கோன், இவரும் தேடப்பட்டு வந்திருந்தார். தலைமறைவாகி இருந்த அத்துரலிய ரத்ன தேரர் இன்று தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டார். அவருக்கும் விளக்கமறியல் வழங்கப்படுகிறது. இந்த இரண்டும் ஓரளவு ஒப்பீட்டளவில் அண்மைக்கால சம்பவங்கள், இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது. மூன்றாவது சம்பவம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முதல் இடம்பெற்ற ஒரு சம்பவம். நிமால் லான்சா கம்பஹா பிரதேசத்தில் இறுதியாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பிரதி அமைச்சராகவும் இருந்தவர். அதற்கு முதல் மேல் மாகாண சபை உறுப்பினராக இருந்த ஒருவர், மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஒருவர். இவருக்கு ஒரு சம்பவம் ஏற்பட்ட வேளையில் அதை சமாளிப்பதற்கென்று அப்போது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டரில் போய் நேரடியாக அவரது வீட்டுக்கே போயிருந்தார் என்பது வரலாறு. இதை பற்றி விவரமான விடயத்தை இந்த இரவு நேரலையில் சொல்கிறேன். அந்த நிமால் லன்சா அவர் பாரதூரமான குற்றச்சாட்டுகள் உடையவர். அவர் மீது பல வழக்குகள் தொடரப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் சம்பந்தப்பட்டது இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஒருவரை தாக்கினார் என்றொரு விடயம். அந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டு இன்று கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்திலேயே சரணடைந்த அவர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார். அவருக்கும் விளக்கமறியல். நான்காவது, மஹிந்த ராஜபக்சவின் உறவினர், அவரது அண்ணா சமல் ராஜபக்சவின் புதல்வர் சசீந்திர ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்படுகின்றார். அரச நிதியை மோசடியாக கையாண்டார் என்று அவருக்கு இந்த விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுகிறது. இந்த நான்கு முக்கியமான விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ரணில் விக்ரமசிங்க இன்று வீடு திரும்பியிருக்கிறார். அதில் உள்ள சில சுவாரஸ்யமான விடயங்களோடு ஜனாதிபதியின் கையெழுத்தோடு வந்திருக்கின்ற புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள், பங்குச் சந்தையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இது மட்டுமல்லாமல் ஹட்டனில் இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுகின்றார். இவை பற்றிய விடயங்களையும் எதிர்பாருங்கள் இன்று இரவு நேரலை செய்திகளில்.